நான் கூடுவாஞ்சேரி பங்குலேருந்து வரேன். போன மாதம் வறுமை எனக்கு வலது மார்பில் பயங்கர வலி இருந்துச்சு. நான் மாதா கிட்ட மன்றாடி வேண்டேன், அம்மா அடுத்த மாதம் வறுமை எனக்கு எந்த இதுவும் இருக்கக்கூடாதுன்னு. என்னுடைய வலி நீங்கிறதுக்கு மாதாவுக்கு கோடான கோடி நன்றி.
கைகளை தட்டுங்க. கடவுளுக்கு நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. என் பேர் உஷா வெரோனிகா. போன வருஷம் என் கால் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. என் தம்பி என் தங்கச்சி என்னை நல்லா பார்த்தாங்க. அவங்க கூடவே என்னை பக்கத்துலேயே வச்சுக்கினாங்க. இப்போ கூட நான் அவங்க கூட தான் நான் இருக்கிறேன். இப்போ நான் ரொம்ப வருஷம் ஆகுது இந்த கோயிலுக்கு வந்து. ஆனால் என் கால் நல்லாயிடுச்சு, பரிபூர்ணமாக ஆயிடுச்சு. கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், மாதாக்கு நன்றி சொல்கிறேன். கூட பிறந்த ரெண்டு பேரும் எங்கள் தங்கச்சி வந்துக்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் தம்பியும் தங்கச்சியும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. ஏசப்பாக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி.
மரியே வாழ்க. என் பேர் டெய்ஸி. நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது எனக்கு. 2009இல் ஒரு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணாங்க. 15 வருஷம்தான் அந்த வாழ்வு இருக்கும்னு சொன்னாங்க. மறுபடியும் இப்போ 2023இல் என் வயிறெல்லாம் ரொம்ப பெருசாக இருந்தது. கிட்டத்தட்ட நான் 1.5 வருஷமாக கஷ்டப்பட்டு, நான் பணம் அதிகமாக இருந்தனால நாங்கள் கஷ்டப்பட்டோம். அந்த கஷ்டத்தை மாதா எங்களுக்கு பார்த்து பண உதவியும் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டல்லையும் எங்களுக்கு பண உதவி பண்ணாங்க. அதன் பிறகு நான் இப்போ சர்ஜரி, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி 2 வால்வு மாற்றிருக்காங்க. நான் குணமாக இருக்கேன். 2023இல் நான் சென்னைக்கு வந்தேன். என்னை டெல்லியில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நான் வர புதன்கிழமை நான் மறுபடியும் டெல்லிக்கு போகிறேன். நான் என்னோடய குடும்பத்தோடு நான் வாழ போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ப்ரேயர் தான் எனக்கு ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப ஒரு பலத்தை கொடுத்து இன்றைக்கி பேச வச்சாங்க. இந்த சகாயமாதா கோவில் கூட்டிகிட்டு வந்தது எங்கள் ஜூலியட் மிஸ் அவங்க தான். அவங்க ரொம்ப பக்தியானவங்க. சகாயமாதா கோவில் வருஷம் கணக்காக வந்துட்டுருக்காங்க. என்னை சாட்சி சொல்கிறதுக்காகவே என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. நான் 23இல் வந்தேன். நான் 25இல் தான் என்னை குடும்பத்தோடு போய் நான் சேர போகிறேன். உங்கள் எல்லார் ஜெபத்துக்காகவும் ரொம்ப நன்றி. மரியே வாழ்க.